ஸ்ரீகுருப்யோ நம. தர்மஸ்ரீஹி உபாகர்மா அப்படிங்கிற சொல்லுக்கு ஆரம்பித்தல், உபக்கிரமஹ அப்படின்னா ஆரம்பித்தல் அப்படின்னு அர்த்தம். அதுதான் உபாகர்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். வேதாரம்பம், வேதாத்தியனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறது, இதுதான் உபாகர்மா அப்படின்னு பேர். முதல் முதல்ல வேதாத்தியனம் ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி முன்னாடி ஆரம்பிச்சுண்டவாளும் வேதாத்தியனம் பண்ணினவாளும் பண்ணின்னு இருக்கிறவாளும் மறுபடியும் ஸ்ராவண பூர்ணிமை அன்னைக்கு இந்த உபாகர்மாவை அவசியம் அனுஷ்டிக்கணும். தன்னால் நாங்கள் தான் வேதம் சொல்லிட்டு தானே இருக்கோம், வேதாத்தியனம் பண்ணிட்டோமே அப்படின்னா, நாம் அத்தியனம் பண்ணதான பண்ணின்னு இருக்கக்கூடியதான வேத மந்திரங்களுக்கு யாதயாமம், அதாவது பழையது அப்படிங்கிற ஒரு தோஷம் ஏற்படுறது. அந்த தோஷத்தை போக்கடிக்கிறதுக்காக அதை எப்பொழுதும் புதுமையாக சக்தியுடையதாக மந்திரங்களை நாம் வைத்துக்கொள்வதற்காக செய்யக்கூடியதான ஒரு கிரிய அனுஷ்டானம் உபாகர்மா அப்படிங்கிறது. இதுதான் முக்கியம். இதுக்கு அங்கமாக நூதன யஜ்ஞோபவீத தாரணம், காண்டரிஷி ஹோமங்கள், பூஜை, தர்ப்பணம் இதெல்லாம் இதனுடைய அங்கமாக இருக்குது. பூனை மாற்றிக்கிறது தான் மெயின் அப்படின்னு நினச்சிண்டு வெறும் பூனலை மாற்றிண்டு விட்டால் போகிறோம், மீதியெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறது சரியான ஒரு செயலாக இருக்காது. அதனால் சாஸ்திரப்படி உபாகர்மாவை அவசியம் எல்லாரும் ஆச்சாரியனுடைய சந்நிதியில், அவருடைய வாத்தியாருடைய சந்நிதியில் எல்லாருமா சேர்ந்து உபாகர்மாவை, அதாவது ஆவண்யாவட்டம் அப்படின்னு பிரசித்தம். ஆவணி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் இந்த உபாகர்மா யஜுர்வேதிகளுக்கு சம்பவிக்கிறதுங்கிறதுனால ஆவண்யாவட்டம் அப்படின்னு பிரசித்தி பெற்றிருக்கு. பேர்பட்ட இந்த உபாகர்மாவை அவசியம் எல்லோரும் ஸ்ரத்தையாக அனுஷ்டிக்கணும். மற்றும் ஒரு கேள்வி எல்லாருக்கும், உபாகர்மாவை அனுஷ்டிக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ சில பலகாரம், இட்லி பொங்கல் சாப்பிட்ற வழக்கம் இருக்குது எங்காத்தில், அதனால் கட்டாயம் பசித்தாலும் பசிக்கலைன்னாலும் இட்லி பொங்கலை சாப்பிட்டுட்டு தான் பூனை மாற்றிக்கணுமா, வேதாரம்பம் பண்ணிக்கணுமா, இல்லை சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேள்வி. கட்டாயம் எதுவும் சாப்பிடாம தான் உபாகர்மாவை அனுஷ்டிக்கணும். அது எத்தனை வயசானாலும், ரொம்ப முடியாதவா வயசாகிடுச்சு அப்படின்னா ஏதோ ரொம்ப நாள் கழித்து உபாகர்மா பண்ணிக்க போகிறா, முக்கிய காலத்தில் மாத்தியானிக காலத்தில் தான் பண்ணிக்க போகிறா அப்படின்னா வேணால் ஏதாவது கஞ்சி மாதிரி சாப்பிட்லாமே தவிர உப்பு இல்லாமல் மற்ற யாரும் எதுவும் சாப்பிடக்கூடாது. எதுவும் சாப்பிடாம தான் ஸ்ரத்தையாக உபாகர்மாவை அனுஷ்டிக்கணும். அனுஷ்டிச்சென்று ஸ்ரேயஸ் அடையணும். ராமராம்.